அதே மாதிரி உங்க புள்ளைக்கு அடுத்த 11 மந்த்துக்குரிய ட்ரைனிங், உங்களுக்கு அடுத்த 11 மந்த்துக்குரிய ட்ரைனிங்க Course ஸ்டார்ட் ஆகுது. முழு வேர்ல்டுக்கும் நடத்தப்படுகிற Course. காட்டோ வீட்டில் ஒரு Course அறிமுகப்படுத்தினா அது காட்டோ வீட்டில் மட்டும்தான். கம்பா மாவட்டத்துக்கு அறிமுகப்படுத்தினா கம்பா மாவட்டத்துக்கு மட்டும்தான். வேர்ல்டுக்கே Course இன்ட்ரோடியூஸ் பண்றது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். Course இன்ஸ்ட்ரக்ட் பண்றது திருக்குர்ஆன். சோ அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா பசியில வைத்து அல்லாஹ் அந்த நேரத்தை கொடுத்து இதெல்லாம் பண்ணுங்க இந்த Course அல்லாஹ் டிசைன் பண்ணி வச்சிருக்கிறான் முழு வேர்ல்டுக்கு. ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹ்ர ஃபல்யஸ், யார் அந்த மாதத்தை அடைகிறார் அவர் நோன்பு பிடிக்கட்டும். அந்த மாதத்தை அடைகிற நேரமே நம்ம கோர்ஸுக்குள்ள போறோம். வலி துக்கபிருல்லாஹ் அலா மா ஹதாக் வலி துக்மிலுல் இத்தத்தை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நீங்க இத்தத்தை பூர்த்தி செய்யணும். இத்தாண்டா எண்ணிக்கையை கவுண்டிங்கை நீங்க பூர்த்தி செய்யறதுக்கு தான் உங்களுக்கு இத்தனை நாள் தந்திருக்கிறோம். சோ இது என்னமோ ஒரு எண்ணிக்கை உண்டு, இதை பூர்த்தி செஞ்சா எங்களுக்கு பெரிய நன்மை இருக்குது. அதனால தான் அல்லாஹ் சொல்றான் வலி துக்மிலுல் இத்தா, நீங்க இத்தாவை பூர்த்தி செய்யணும் என்பது. அதனால அன்பு சகோதரர்களே, அஷ்யாமு ஜுன்னா, சோ நோன்பு என்பது ஒரு கேடயம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சில பேர் இருக்கிறாங்க, அவங்கள பொறுத்தளவுல அவங்க நோன்பு பிடிப்பாங்க, ஆனா அவங்க தப்பான பேசுறதை விட மாட்டாங்க, தவறான நடவடிக்கை விட மாட்டாங்க, தப்பான ஈடுபடுறதை விட மாட்டாங்க. அவங்க நாக்கு சும்மாவே பேசிட்டு இருக்கும், கெட்டதெல்லாம் சிந்திச்சுட்டு இருக்கும். ஃபலைஸ லில்லாஹி ஹாஜ்ஜா, அல்லாஹ்வுக்கு அவர்ட்ட எந்த தேவையும் இல்லைன்ட்டாங்க ரசூலுல்லாஹ். ஒரு மனுஷர் பட்டினிலே நிற்கிறார், நல்ல காரியம் வரவே இல்லை, உனக்கு என்ன தேவைடா அல்லாஹ் உன்னைய பட்டினில போட, அந்த தேவை இல்லை. இந்த பட்டினி ஏன் தெரியுமா? அந்த பட்டினி ஒரு இண்டிகேஷன், சிக்னல். கோபம் வரப்போக்கல நோன்பு பசியில நிக்கிறேன், பேசினா நோன்பு முறிஞ்சிரும், வேணாம். இந்த இண்டிகேஷன் அந்த மைண்டுக்குள்ள 30 days 29 days போகுது. நோ, என் நோன்பு முறிஞ்சிரும்பா, நான் உனக்கு அடிச்சா நோன்பு முறிஞ்சிரும்பா, நான் உனக்கு திட்டினா நோன்பு முறிஞ்சிரும்பா. இது போய் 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 எங்களை பதமாக்க போகுது. அஸ்ஸியாமு ஜுன்னா. அன்பிற்குரியவர்களே, சியாமு என்பது, நோன்பு என்பது ஜுன்னா, அது ஒரு கேடயம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, புகாரி முஸ்லிம்ல இந்த செய்தி வருகிறது. அபி சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, அபூ சயீத் ரலியல்லாஹு அவங்க இந்த செய்தி அறிவிக்கிறாங்க. ஒரு நாள் மன் சாம யௌம், ஒரே ஒரு நாள் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில ஒருவர் ஒரு நாள் நோன்பு பிடிச்சா, பஅதல்லாஹு வஜ்ஹு அனின் நார், அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா நரகத்தை விட்டும் அவருடைய முகத்தை சபஈன ஹரீஃபா, 70 ஆண்டுகள் தூர தள்ளுகிறார். அன்பு சகோதரிகளே, தாய்மார்களே, ஒரே ஒரு நாள் நோன்பு பிடிச்சா நிஜமா அல்லாஹ்வோட பாதையில 70 வருஷம் நரகத்தில் இருந்து அல்லாஹ் அவரை வந்து தூர தள்ளுறான். 70 வருஷம் தூர தள்ளுன்னு என்ன அர்த்தம் தெரியுமா? நான் இங்கிருந்து அந்த கதவுக்கு போறதுக்கு 10 நிமிஷம் எடுக்குது.
10 நிமிஷம் எடுக்குது. என்னை வந்து ஒரு ஆள் சந்திக்கிறார், சந்திக்கிற நேரத்தில் அது 15 நிமிஷமா மாறும். என்னை வந்து இன்னொரு ஆள் சந்திக்கிறார், அது 20 நிமிஷமா போகும். நான் அங்க போற தூரம், அதாவது நேரம் இதாகும். அல்லாஹ் 70 ஆண்டுகள் தூரமாக்குறான்டா. நரகத்துக்கு இப்ப போறவர் லேட்டா போவார், இன்னும் டிலே டிலே டிலே. நரகத்துக்கு போனா பிரச்சனை, நரகத்துக்கு போறதை டிலே பண்ணது விளங்குதான் உங்களுக்கு சொல்றது. அதாவது உங்களை சொர்க்கத்தின் பக்கம் திருப்புதுன்னு அர்த்தம். இன்னொரு பக்கத்துல நரகத்துக்கு போ டிலே ஆக்குதுண்டா, அது சொர்க்கத்தின் பக்கம் எடுக்குது. அன்பிக்கினியவர்களே, நாம் நிறைய பாவங்கள் செஞ்சிருக்கிறோம். உங்களுடைய பிள்ளைகள் நீங்கள்லாம் குடும்பமா யோசிச்சு பாருங்க. ஒருவர் ஜன்னாவுல ஒருவர் ஜஹன்னத்துல இருந்தா எப்படி? நீங்க ஆசை இதை கட் பண்ணி கேரும் காதால கேட்காதீங்க. நீங்க ஆசையா வளர்க்குற உங்க புள்ள, நீங்க இறக்கமா இருக்கிற உங்க புள்ள, அவர் நரகத்துல இருந்து துடிக்கிறத உங்களால பார்க்க இயலுமா? அல்லது உங்க மகன் ஜன்னாவுல இருந்துட்டு நீங்க நரகத்துல துடிக்கிறத பார்க்க இயலுமா? குவன் ஃபுசக்கும் வஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்க குடும்பத்தை நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளும். அதனால் அன்பிக்கினியவர்களே, இந்த இடத்துல முக்கியமா நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு நோன்பு காரணமா அமையுது. அது மட்டும் இல்லாம அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா ரமதான்ல நரக விடுதலைகளை கொடுக்கிறான். ஸோ அது ஒரு நிறைய ஹதீஸ்கள் வருகிறது. நம்முடைய குடும்பமே நரகத்திலிருந்து விடுதலையாக வேண்டிய ஒரு மாதமாக அல்லாஹ்விடம் யா அல்லாஹ் அந்த அதிபயங்கரமான நரகத்தை விட்டு நம்மளை பாதுகாத்து விடு யா அல்லாஹ் என்று கேட்கிற அளவுக்கு, அல்லாஹ்விடம் நிறைய நாம் கேட்கிற அளவுக்கு இந்த மாதம் நமக்கு அமையணும்.